السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது காலத்தில் கொடூர ஆட்சி அமைத்து ஆண்டு கொண்டிருந்த ஃபிர்அவுன் அதிக வாழ்நாட்களை கடந்தும் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதிக வயதை கடந்த பின்னும் இந்த பூமியில் நடமாடிக் கொண்டிருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் ஆட்சி அமைத்து ஆண்டு கொண்டிருந்த அதே ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையுடைய காலத்திலும் வாழ்ந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையுடைய தந்தையின் காலத்திலும் வாழ்ந்திருந்தார். இப்படி அதிகப்படியான வாழ்நாட்களை கொடுத்து இந்த ஃபிர்அவுனை அதிக வயதுடன் அல்லாஹு தஆலா வாழ வைத்துக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் இவனுடைய அட்டகாசங்கள், கொடூரங்கள், அட்டூழியங்கள் அத்துமீறி போகிறது. நான் தான் உங்களை படைத்த ரப்பு என்றும், என்னை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும் என்றும், என்னை தவிர்த்த ஒரு ரப்பை நீங்கள் வணங்குவதைக் கண்டால் உங்களை கொடூரமாக கொன்றொழிப்பேன் என்றும் அறைகூவல் விட ஆரம்பிக்கிறார். இந்த ஃபிர்அவுனின் அத்துமீறிய அட்டூழியங்களை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இதற்கு மேலும் இந்த ஃபிர்அவுனை எதற்காக விட்டு வைத்திருக்கிறார்? இவனையும் இவனது ஆணவத்தால் ஆளப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியையும் அழித்து நாசமாக்கிவிடு. அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலளிக்கிறார். மூசாவே, இந்த ஃபிர்அவுனை இத்தனை ஆண்டு வருட காலங்கள் எதற்காக நான் விட்டு வைத்திருக்கிறேன் தெரியுமா? இத்தனை வயதை தாண்டியும் ஆண்டு கொண்டே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை எதற்காக நான் கொடுத்திருக்கிறேன் தெரியுமா? அவன் அவனது குடும்பத்தாரை சேர்த்து வாழ்கிறான், அவனது இரத்த பந்தங்களை இணைத்து வாழ்கிறான். அதனால் தான் அவனுக்கு அதிகூடிய ஆயுட்காலங்களை நான் கொடுத்திருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாருக்கெல்லாம் அதிக ஆயுட்காலங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ, ஃபல் யஸில் ரஹிமா, அவர் இரத்த பந்தங்களை இணைத்து வாழட்டும்.